மச்சான் எங்கடா இருக்க?
ஆ சொல்றா.
உனக்கு சரக்கு வாங்கி வச்சிருக்கேன்டா, சீக்கிரமா.
ஏ உடனே வர்றேன். இவனுக்கேது சரக்கு? இவன் தான் குடிக்க மாட்டானே. சரி ஓகே, நமக்கு சரக்கு கிடைச்சா போதும். எங்கடா சரக்கு?
டொன்டோடாய்.
ஏய் உனக்கு எதுடா?
சாவுக்கு போன இடத்த கொடுத்தாங்களே.
எங்கடா சைடிஸ் இல்லைடா?
சைடிஸ்லாம் இல்லை மச்சான்.
சரி பரவாயில்ல விடு, நான் அப்படியே குடிச்சிக்கிறேன்.
ஏய் ஏதாவது ஆயிட்டு போகுறா.
என்னது, நம்மளுக்குலாம் ஸ்டீல் பாடி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
A few minutes later.
ஐயோ அம்மா வயிறு எரியுதே. ஏய் என்னதான்டா கொடுத்த?
ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சொன்னேன் ஸ்டீல் பாடி ஒன்றும் ஆகாதுன்னு.
டேய் உள்ள என்னென்னவோ பண்ணுதுடா, காப்பாத்துடா டேய்.
பேட்டரி தண்ணி மச்சான்.
என்னது பேட்டரி தண்ணியா?
खत्म, bye bye, tata, good bye, गया।
அட பாவி, எத்தனை வாடா காத்திருந்தா என்னை சாகடிக்கும்னு. டேய் நாங்க சாக கிடக்குறேன், நீ சிரிக்கிற.
விடு மச்சான், கவர்மெண்ட்ல பணம் 10 லட்சம் தருவாங்க செத்தா.
டேய் மச்சான் காப்பாத்துடா. டேய் வயிறு வலிக்குது. ஐயோ ஐயோ எரிச்சலாக்குதே. ஐயோ சாக போறனே.
டேய் டேய் ஓவரா பண்ணாதடா, நான் கொடுத்து வெறும் பச்சை மிளகா தண்ணி தான்டா.
என்ன பச்சை மிளகா தண்ணியா?
ஆ இந்தா இந்த சக்கரை தண்ணி குடி. போதைக்காக எவன் எது கொடுத்தாலும் குடிக்கிறதை விட்டுட்டு இயற்கையாக கிடைக்கிற கல்லை குடிச்சு உடல் ஆரோக்கியமாக வாய கற்றுக்கோங்கடா.
கல்லா எவன் இறக்க விடுறான்?